புனித கஸ்பார். இவர் இத்தாலியில் வெரோனா என்ற இடத்தில் 1777ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் ஏழைகளின் ஆன்ம வழிகாட்டியாகவும் கத்தோலிக்க பணியகம் ஒன்றில் திருச்சபையின் வரலாற்றை பற்றி எடுத்துரைப்பவராகவும் இருந்தார். பின்னர் கானானிய துறவற சபையின் இளைஞர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தார். அச்சபைக்கு தேவையான எல்லாவித உதவிகளும் செய்தார். கிறிஸ்துவின் திருக்காயம் என்று அழைக்கப்படும் சபையை தோற்றுவித்தார். பல ஆயர்களின் உதவி கொண்டு அச்சபையை வளர்த்தெடுத்தார். இவர் தன் மறை மாவட்டத்தில் மிஷனரியாக வேலை செய்து பல மாவட்டங்களில் ஆன்மீக வழிகாட்டியாகவும் திகழ்ந்து பலரை தன் சபையில் சேர்த்து பணியாற்றினார். 1855ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால் இவரின் சபை பாப்பரசரின் அங்கீகாரம் பெற்ற சபையாக அறிவிக்கப்பட பரிந்துரை செய்யப்பட்டது. திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால் 1925ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் நாள் பாப்பரசரின் அங்கீகாரம் பெற்ற சபையாக அறிவிக்கப்பட்டது. இவர் இறக்கும் வரை பல ஆன்மாக்களுக்கு ஆன்ம வழிகாட்டியாக திகழ்ந்தார். இவர் சீனா நாட்டின் மறைபரப்பு பணியை வளர்க்க பெரும் பாடுபட்டார். ஆதலால் இவரை சீன நாட்டின் விசுவாசத்தின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகின்றனர். ஜெபம். இரக்கத்தின் இறைவா, உன் மீது கொண்ட நம்பிக்கையால் பலரின் மனக்காயங்களை போக்கி வழிகாட்டியாக திகழ்ந்தார் புனித கஸ்பார். எம்மையும் உமது கருவியாய் பயன்படுத்தி மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவராக நாங்கள் வாழ வரம் தாரும். ஆமேன். புனித கஸ்பார் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.